அங்கே ஒண்ணே கொடுங்க.
காட்டு வழி போற பொண்ணு,
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத,
காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. ஆப்பன் ஒரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, ஆப்பன் ஒரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத.
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
ஆப்பன் ஒரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, ஆப்பநாடு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நீதிக்கு தான் கட்டப்பட்டான், நியாயத்துக்கு ஒத்துக்கிட்டான்.
நீதிக்கு தான் கட்டுப்பட்டா, நியாயத்துக்கு ஒத்துக்கிட்டான்.
நீதிக்கு தான் கட்டப்பட்டான், நியாயத்துக்கு ஒத்துக்கிட்டான். அத்திமர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா, அத்திமர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத.
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
ஆப்பன் ஒரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, ஆப்பன் ஒரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. அரியணைய தெய்வம் அம்மா ஊரத்தான் காக்குதம்மா.
தெய்வம் அம்மா ஊரத்தான் காக்கும் அம்மா.
அரியணைய தெய்வம் அம்மா ஊரத்தான் காக்குதம்மா. முதுகுளத்தூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. இந்த ராமநாட்டு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத.
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
ஆப்பநாடு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, ஆப்பநாடு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. சுத்து வட்ட ஊரு எல்லாம் ஆப்பனூருக்கு கட்டப்படும். சுத்துப்பட்டி ஊரு எல்லாம் ஆப்பனூருக்கு கட்டப்படும். தேவரையா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. எங்கள் தேவரையா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி உன்னை கவலைப்படாத.
காட்டுப்புலி வழிமறிக்கும் கலங்கி நிற்காத.
ஆப்பநாடு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, ஆப்பநாடு மரவல் உள்ள பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, ஆப்பனூர் மறவருடைய பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நன்றி நன்றி. கை தட்டுங்க, இல்ல பேசாம கையை மடக்கி உட்காரு.
ஏன் தட்டுவோமா வேணாம் பண்ணிக்கிட்டு
தட்டி போட்டு நக்கல் பண்றீங்களா? தட்டலாம். லெப்ட் சைடு என்னாச்சு? பருப்பு வேகலையும். சி லட்சுமணன் திமுக மாணவர் அணி அமைப்பாளர் ஆப்பனூர் மற்றும் என் பாண்டி காவல்துறை சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய ரெண்டு இதயத்துக்கு நன்றி நன்றி. அம்பளிப்பு அளித்து பேர் சொல்லாத நல்ல இதயம் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று நன்றி வணக்கம். சாமியார் சந்திக்காத நாரதரே கிடையாதுண்ணா. ஆரம்பத்தில் இந்த பகுதியில குண்டா ஒரு பையன், பாதமங்கலம் முத்துச்சிரிப்பி. இதே மேடையில தான் நான் சந்திச்சேன் முத்துச்சிரிப்பிய. இந்த அரியநாயகி அருளோடு நீ சினிமால பாடுறாப்புல பொழைச்சுக்க. அதே மாதிரி ஒரு நாரதருக்கு எனக்கு ஆகாது.
யாரு
கோயிலாங்குளம் சத்தியந்திரன் படத்துக்கிட்டா நாடகம் பார்க்கிற நீயே உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்.
எங்க
தம்பி அதை வாங்கிட்டு வாப்பா சூத்தூத்தி.
கிளப்பிடுங்க, பிரச்சனை முடிஞ்சு போயிடும். கேட்டுட்டேன்னா பிரச்சனை முடிஞ்சு.
ஐயா கணேஷ் கோயில கேஸ் அந்த ஆள் மேல போட்டு விடுங்க. இலவன கொட்டகை செந்தூர் பாண்டிய சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பு உள்ளதுக்கு நன்றி. ஐயா அந்த தண்ணி அடிக்கிற மிஷின் இருந்த இடத்துல வந்து இவங்களை பூரா காலி பண்ணிருங்க. அவர் ஒரு ஆளை விடுங்க. அந்த ஐநூறு ரூபா புடுங்கிட்டு அனுப்புங்க. ஐயா ஐநூறு ரூபா புடுங்குங்க, பணம் வச்சிருக்காத மட்டும் நிப்பாட்டுங்க. ஐநூறு ரூபா வாங்கி கொடுங்க. ஒன் not four போடலாமையா? தங்கப்பாண்டி கிரேம்ல இருக்கேன், அவன் மேல ஒரு ஒன் not six போடும். ஆமா ஐயா தெய்வத்துக்கு பயப்படுங்க, நல்லா இருப்பீங்க. சாமி இங்க துடியா இருக்கியா உங்களுக்கு தெரியாது. நானா கரெக்டா கணிப்பேன். போங்க ஐயா. நீங்க கம்பு கொண்டு வர மாட்டீங்களா? காவல்துறை கம்பு இல்லையா? மூங்கி கம்பு ஒடிச்சிட்டு ஒரு லத்தி சார்ஜ் பண்ணி விடுங்க. அவரு பயப்படுறாரு, நம்ம ஒத்தையில போக முடியாது. இரு பங்காளி, உங்க எல்லாத்தையும் சமாதானம் பத்தி இன்னும் நான் நாடகம் நாடகம் நாங்க ஆரம்பிக்கவே இல்லை. இவ்வளவு நேரம் ஒத்திய பார்த்துட்டே இருக்கோம். காலையில தான் நாடகம். உங்களை சரி பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
நீ சரி பண்ண. கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரை சண்டையில இருக்கேன். ஹலோ ஹலோ சார், போய் பேசாரு. சேவிங் பண்ண காசு இல்லையா?
சேவை செய்யும் யோகி சிங்காரமோகி ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி, ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி, எல்லோரும் ஒன்றாய் இங்கே
விளையாடுவோம்,
விளையாடுவோமா?
எல்லோரும் ஒன்றாய் இங்கே நாடகம் பார்ப்பதனாலே உண்மையிலே இதுதான்
நம் வாழ்வில் காணா சமரசம் கொள்ளாவில் கிடாமே.
நம்மாவில் காணா சமரசமுலாவும் ஆண்டு இங்கே
புரட்டாசி அங்கே,
ஆண்டு இங்கே
ஐப்பசி இங்கே,
அறிஞன் இங்கே இங்கே அறிஞர் இங்கே அதவனும் இங்கே ஆதி போடவின் குடும்பங்கே
ஆவி போடவில் கூடுவரையே
ஆகையிலே இதுதான்
நம் வாழ்வில் காணா சமரசம் கொள்ளாவும்
இடமே.
வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே
சமரசம்.
உலாவும் இடமே.
நம் வாழ்வில் விலை குறைக்கலை வெள்ளப்பூடு ரசமே.
பதில் பாட்டெல்லாம் மாறிய பெரிய உன்னிகிருஷ்ணன் பேரன் போ உண்ட
நீ நீ பெரிய அகச்சா புச்சா
எங்க இப்ப நான் நான் பாடின பாட்டுக்கு பதில் பாட்டு பண்ணல.
ஐயா, நீ போங்கய்யா பாவம் போயிருங்க.
இப்போ இப்போ ஒரே ஒரு விருத்தம் மட்டும் பாடுறேன்.
பாரு,
அத நீ நான் பாடுற பாட்டை நான் பாடுற சுதியில அப்படியே பாடிட்டேன்.
நான் நாடகம் ஆடும் போது நீ வந்து புதுக்கோட்டையில இஞ்சி மரப்பா பஸ் ஸ்டாண்ட்ல வித்தவைய
என்னது இஞ்சி மரப்பா?
திரும்பி அந்த என்னத்தை புடிச்சு பாடி தெரிஞ்சுக்கிட்ட. நான் இப்படி பண்ணி பருப்பு வேலை ஒரு தகை தெரிஞ்சிருவார். ஓ முண்டை கீரை முண்டை என்ன முண்டைன்ற அப்பதான்
நான் பாஸ் ஆயிட்டேன். நீ போ மொட்டு முண்டை.
தகப்பாண்டி ஏறி விட்டேன். பம்பா இப்ப சுழட்டிக்கிட்டு கையை காலை ஒடிச்சு விட போறேன். ஏற்கனவே இந்த கையை இப்படி கெந்துற உள்ள ஒருத்தன் இப்ப உள்ள அடக்கேன் மருதமணி இப்படி படுத்து கிடக்காண்ட விளங்க மாட்டான் அந்த மேடை. என் மயந்தேன் தோத்தா முடிந்தது என்னன்னா அவனை பேடை போட்டு குளோஸ் பண்ணி ஐயா இருக்கிற மட்டும் பேத்தையும் பத்தி விட்டுட்டு தெருவில் தெரி மெதுவா பேசு மிஸ்டர் சிட்டுக்குருவி மண்டை.
சரிங்க முட்டை முண்டை.
சளி வருதுன்னா காரி துப்பு. இன்னைக்கு உன்னை காலி ஒன்னா போட மாட்டேன் ஆப்பனூர் மேடையில.
ஏடா இத இதெல்லாம் ஒரு நகைச்சுவையாடா? என்ன அறிவட்ட முண்டை.
விஜய் டிவில அப்படி தகத்தெடுக்கிறாங்க.
எவனுக்காச்சு உலகத்துல இப்படி மீச இருக்குமா?
எந்த சாமியாராவது நான் கோமாளி, நான் எப்படியாவது வருவேன் மக்களை சிரிக்க வைக்க.
இதுல இருந்து இது வரைக்கும் கருப்பு கலர்ல இருக்கு. சரி,
இங்க வாரேன். நீ சாமியாரா இல்ல துக்க எடுத்துட்டு காசு கொடுக்காதவனா? சவள புள்ள மாதிரியே தெரியும் மேடையில. சரி, அதுதான் தெரியும்னா இந்த மாலை எங்கேயோ பாலுகாட்டுக்கு போய் நிலையில கிடந்து சத்தியேந்திரன் எடுத்து கொடுத்தது. இந்த மிஷினை பாரு, நல்ல களை ஓட்டுற கொத்துவா மாதிரி வச்சுக்கிட்டு எல்லாரும் நீங்க நினைக்கிறீங்க பொம்பளை ஆளுகள்லாம் இந்த சாமியார் இதை வச்சிருக்காரே இதை நாரதருக்கு போடுறதுன்னு நினைக்கிறீங்க. அது கிடையாது. நீங்க கொடுக்குற ஐம்பது பத்து ரூபா ஒரு ரூபாயெல்லாம் போட்டு விடுற உண்டியல் இந்த மாதிரி ஓட்டையை பாரு. உன்னை ஊர்ல காட்டி கொடுத்து கேவலப்படுத்தி போடுவே அஜித்.
இதெல்லாம் கேட்டாங்களா? இப்ப இது மட்டும் என்ன, இது மட்டும் என்ன, இது ஓம்னு சொல்லு, சத்தியம் பண்ணி சொல்லு, இது ஓம்னு சொல்லு. எங்க அக்கா இங்க காய போட்டுதான் அதை மாட்டிக்கிட்டு வந்துட்டான்.
ஐய, நான் உள்பவாடைய கூட கட்டிட்டு வருவேன். கசகசப்பு தன்மை, வெயில் கிளைமேட்டு அப்படி இருக்கு.
ம், காத்தோட்டமா இருக்கணும். கேட்டோம்னா காத்தோட்டமா இருக்கணுமா?
சரி, நான் எப்படி வேணா நீ நாளைக்கு வந்து நாரதர் நைட்டியை போட்டுட்டு வா.
அதாவது ஒவ்வொரு தோட்டத்துக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு.
ஒவ்வொரு தோட்டத்துக்கும் ஒவ்வொரு வெள்ளாமை உண்டு, ஒவ்வொரு பம்ப் செட்டு உண்டு. கை தட்டுங்கடா முருகங்க. முருகா பாரா, நக்கல் பண்றியாடா ஆறுமுத்தவர் மயனே.
எனக்கு தெரியும் இவருக்கு இவருக்கு யார் யாரெல்லாம் கைதட்டுறீங்களோ அவங்க எல்லாம் இவர்கிட்ட காசு வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஹலோ, தலைக்கு இரநூறுவா கொடுத்தா கூட எங்கேயும் கூட்டம் கூடுறது கஷ்டம். இது ஒரு அன்புலால் கூடுனது, அரியநாயகி அருளோடு கூடுனது மக்கள்.
ஆனா அந்த ஊர்ல எவ்வளவு கூட்டம் முடியாது. இந்த கூட்டம் கலைகிறதுக்குள்ளேயும் ராஜபாட்டை வெளியில விட்டுறான்.
காலையில மட்டும் ஒரு பத்து பேர் மட்டும் இங்கே சுத்திட்டே தெரிவாங்களே தெரியுமா?
எதுக்கு?
அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா சில்லறை காசு பிறக்கிறவங்க இருக்கணும். எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா? சும்மா கிடையாது.
ஆமா, நீதான் கோணாங்கி. அதுவும் குறிஞ்சிலோட மக்கள், குறிஞ்சில மக்களுக்கு குறிப்பறியும் நன்மை உண்டு.
என்ன நீங்க இருக்கட்டும்.
அப்படியே ஆள் நீ. சரி, அது கேட்டு எப்படி வெள்ளையா இருக்கு?
இது நீங்க கூப்பிட்ட உடனே வேகமா ஓடியாந்தேன்.
சரி, இல்ல எங்க இருந்து முடியாது சொல்லுவ?
எங்க அப்பத்தா எங்க வீட்டுல இருந்து, இது வனம் காடு, காட்டுக்கு முன்னாடி வீடு இருக்கு.
வீட்டுல. ம், வீடு இங்கயா?
அந்த இடத்துல நம்மளை தவிர ஊருக்கார வரப்ப பதினஞ்சு பேர் படுத்து கிடக்காங்க. திணி மதிப்பு இல்லையே, நான் என்ன செய்வேன்?
சரி சொல்லுங்க, கதையை சொல்லுங்க.
எங்க அப்பத்தா பாக்கவங்கிட்ட உருட்டுறதுக்காக மாவு சலிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
சரி,
சல்லடையில விழுந்துட்டு அத
எவ்வளவு ஒரு அழகான மூஞ்சி.
உம்
ஆளுகளையும் மண்டைகளையும் பாரு. யார் யாரு
அதுதான் சொன்னேன், தேன் முட்டையை தின்னுட்டு சட்டிக்குள்ள வைக்காத எறும்பு அடிச்சு குடிச்சா
என்ன பகிரமா கேட்கலையா? பேசு, என்ன வேணாலும் பேசு.
பெரிய பெரிய
யாருன்னு கேளு, ஒண்ணு நீ கேளு, இல்ல நான் கேளு.
ஏற்கனவே டென்ஷனா இருக்கேன் ப்ரோ,
சரிங்க ப்ரோ.
மெதுவா பேசு.
ஏ என் தொண்டையே அப்படித்தாயா, அதுக்கு நானே பண்றது?
உங்க பேர் என்ன, உங்க அப்பா யாரு?
என் பேரு அப்படின்னு கேட்கணும். என் பேரு தானே எல்லாரும் கூப்பிடுறாங்கல்ல, அதான் என் பேரு.
சோசியர் சொன்னார், புரட்டாசி வரைக்கும் எம்கேஆர் நாடகத்துக்கு பார்த்து போயிட்டு வாங்க, உன் ஜாதகத்தில் ஒரு கொலை விழுகிற மாதிரி இருக்கு அப்படின்னாரு.
என்ன ஏன் யார் அது?
அது எதுக்கு அந்த கசகசப்பு, அந்த கைகலப்பு? ஏற்கனவே ஒருத்தனை அரைஞ்சுதான் உள்ள படுத்து கிடக்கேன், பார்த்துருக்கியா?
ஆ
ஆனா உன்னை அடிச்சுன்னா மேல இருக்க கிட்னி மண்டை அந்து போகும். என்ன ஓ
என்ன கேட்ட நீ? இல்லையா? சரி
அவன் பேமெண்ட் இன்னைக்கு இரநூத்தம்பது ரூபா தான் ஆசிரியர் கொடுக்கணும்ட்டேன், போயிட்டேன் வீட்டுக்கு.
சரி,
அவன் முன்னூத்தம்பது ரூபா சம்பளத்துக்கு வர்ற இந்த அத்தைக்குழி எப்போ வரையும் அப்போ போக வேண்டியது இல்லை.
அப்படியா? உனக்கு எவ்வளவு சம்பளம்?
எனக்கு எண்ணூறு, உனக்கு எவ்வளோ கேளு.
எண்ணூறு ரூபா. எனக்கு மூணு ரூபா.
கிஸ்மிஸ் பாக்கெட் ஒன்று, தீப்பெட்டி நண்டு மார்க்கு ஒரு பாக்கெட், வீட்டில் போய் பொழைச்சிக்க அதை வச்சு.
சரி, அது எதுக்கு கொளுத்திக்கிடுச்சா? சரி, என் பேர் தானே கேட்டியா?
சரி
எங்க அப்பா வச்சார்ல, அதான் என் பேரு.
சரி சரி. அப்பா என்ன வச்சாரு?
பேரு
எதுல போய் முடிய போதும்? ஐயா ஒரு கேஸ் ஒன்று நான் போட்டுக்கேன். வக்கீல் உள்ளூர்ல இருக்காரு பாப்பு. ஏன்னா நாடகம் ஐயா குரு பூஜை வரைக்கும் வாங்கியிருக்கேன், நீ டக்குன்னு ஜாமீன் எடுக்கணும். எப்படி கூப்பிடுவாங்க?
எல்லாரும் சொல்ற பேர் தான்.
ம் எல்லாரும் எல்லாரும் என்னத்தை கூப்பிடுவாங்க?
எங்க அப்பா எங்க அப்பா அம்மா வச்சாங்க இல்லையா, அந்த பேர் தான்.
ஆமா. ம் எப்படித்தான் உன்னை கூப்பிடுவாங்க?
எல்லாரும் என்னை கூப்பிடுறாங்கல்ல, அந்த பேர் தான் என் பேர்.
ஆமா. இந்த மேடையில முனி ஓட்டம் இருக்கு. செஞ்சாவ ரெண்டு வந்து காவு கொடுத்தாதான் சரியாகும். ஏன்னா நல்லா பாடிக்கிட்டு இருந்த ஒரு சாமியார் லூஸ் பயல் ஆயிட்டாங்க. இதே உன் மேல என்ன சீனு வர்றது எனக்கு.
எனக்கும் உன் மேல சீன்னு வருது.
அப்போ அந்த கம்பை ஒரு பத்து ரூபாய்க்கு வாடகை கொடுங்களேன்.
எதுக்கு?
ஒன்னா நட ரெண்டா நட போட்டு அடிச்சு சாட்சி விட்டு மரியாதை சொல்லு. பேர் என்ன?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு.
ஓம் குரந்திர சுவாந்திரம்.
ஏய்,
சத்யேந்திரன் வந்திருக்காப்புல, அந்த படத்து பாக்குறாப்புல அவர்.
எங்க ஆலய காண நீங்க மட்டும்.
நீ சொல்லியா பேரை சொல்லு.
என் பேரு ஏன்னா ராதாகிருஷ்ணன் யாருக்கும் தெரியுமா?
தெரியாது.
யாருக்கும் தெரியாது. எம் கே ஆர் அன்பாலயத்தின் நிறுவனரும் மற்றும் உரிமையாளரும் திரைப்பட நடிகரும் சிரிப்பு நடிகரும் ஆக அப்பேற்பட்ட எம் கே ராதாகிருஷ்ணன் அப்படின்னா உலகமே தெரியும்.
ஐயா
ஏன்னா உங்களுக்கு உள்ள அடை மொழி அது.
ஏய், அடமொழியோ கரும்பு மொழியோ விறகு மொழியோ
முண்டை உன்னைய தானே பெருமையா பேசிக்கிருக்கேன்.
உன் பேரை சொல்லி தொலையா.
என் பேரு அந்த வகையிலே கலகப்பிரியர் நாரதர் என்பது என்னுடைய நாமதேயம் அப்பா. எத்தனை வாட்டா கூப்பிடுங்க?
அப்படி கூப்பிட்ட போது வந்தாத்தே நாடகம் அதிகமா கொடுப்பேன்.
சரி சரி, அப்ப சரி சரி.
ஆ, உன்னையெல்லாம் அப்படியே கிளி குஞ்சு மாதிரியே பழக்கி வச்சிருக்கேன். கத்தாத இரு. பேர் என்ன?
நாரதர்.
உன்னைய மேகி பொம்மையில பார்த்திருக்கேன். இந்தா உட்காந்துருக்கல சித்தி மேனா.
அது கிடையாதுயா, நீ பார்த்தாலும் வேற, நான் தான் நாரதர். மேலூர் மேலூர்ல இருந்து வரேன்.
நீ மேலூர்ல இருந்து வா, ஒத்த கடையில இருந்து வா, சிந்தாமணில இருந்து வா, நாங்களே சீரழிஞ்சு போய் தான் வந்திருக்கோம்.
நீ சொல்றது மதுரை மேலூர். சீன் சொல்லிக்கிட்டா
மாதிரி இவங்க சிரிக்கிறாங்க என் தம்பியை. அந்த அளவுக்கு அண்ணன் கோமாளியோட நீங்க ரசிக்க. எப்படி குடும்பம் கேவலப்பட்ட குடும்பம்.
கல்யாணம் ஆச்சா?
இல்லப்பா. எத்தனை வாட்டா கூப்பிடுவ? உன் பல்லு கறிட்டு போவ.
எத்தனை வாட்டி வர்றியா? ஐம்பது ரூபா வாங்கிக்க. வா, மூச்சு இழுத்து விடு. கல்யாணம் ஆகல, நரம்பு சுருண்டு கிடக்கு. ஒரு லேடியை உள்ள வந்து இடிச்சு இடிச்சு கொடுங்கடா.
பெரிய வைத்தியரு.
நீயே இப்படி ஒன்னே தூக்கிட்டு நடக்க முடியாம திருற, உனக்கு ஒரு பொட்டாட்டி வந்துச்சுன்னா எதை தூக்குவ?
அப்படி இல்லையா, இவ்வளவு நீ கேட்கறது வேணாம் சொல்றேன். முன்னொரு ஜென்மத்துல ஐம்பத்தி ரெண்டு கொண்டாடி கட்டண வேணாம்.
யாரு மெத்துல?
முன்னொரு ஜென்மத்திலையா ஐம்பத்தி ரெண்டு கொண்டாடி கட்டினவன் அறுபது பிள்ளை வத்தவன்.
அதான் நான் அடுத்த வீட்டு மெத்திலே நினைச்சிட்டேன். ஏய், நான் தெரியாம கேட்கிறேன், இந்த ஐம்பத்தி ரெண்டு பொட்டாட்டி கட்டி தூங்கும் போது உன்னை போட்டு உழைப்பிருச்சா?
நல்லா கேளு, தெரிஞ்சுக்கிட்டே கேளு. எதுக்கு
அங்கன்னு அங்கன்னு பெண்டு பெண்டா இருக்கு உடம்பு.
அப்படி இல்லையா? ஏன்னா நாங்க வந்து காற்றை மட்டுமே ஆகாரமாக உட்கொள்ளக்கூடியவர்கள்.
என்னையா உரிவ
பிராணன் என்று சொல்லக்கூடிய காற்றுயா
சூரிய பிரகாஷ், நீ சிரிக்கும் போது எனக்கு அப்படியே செந்தட்டிய தடவை மாதிரி தான்டா இருக்கு. லக்காங்கோழி இறதுன்ற மாதிரி சிரிக்கிறேன். சிரிச்சுக்க. ஐம்பத்தி ரெண்டு ஒண்டாட்டி.
அறுபது பிள்ளை.
ஏயா, இந்த ஐம்பத்தி ரெண்டு ஒண்டாட்டி எலெக்ஷன் வந்தா நீ தானே என் ஊர்ல லட்சாதிபதி.
நான் அப்படி கேட்கிற?
ஓட்டு காசு வாங்கிட்டு நூறு நாட்டை ஊரா ஓட்ட தானே இருக்கும்.
இப்ப அப்படி கிடையாது.
ஏன்?
ஐம்பத்தி ரெண்டு கொண்டாடியில ஐம்பத்தோரு மணிகளை முருகனுக்கு அச்சரமாக கொடுத்து விட்டேன். நீங்க நெத்தில அறிஞ்சிருக்கீங்க பட்டை பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை விபூதி கம்பெனி.
ஓ, விவிதி கம்பெனியா?
இது நடந்த உண்மை.
ஓ
சண்முக வேளார் அப்படின்னு ஒரு ஆளு, சண்முகம் பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளு.
ஓம்
ஏய் கதையா சொல்றேன் கேளியா, வேணாம் இதை நான் வள்ளிக்கிட்ட பேசிக்கிறேன், வள்ளிக்கிட்ட பேசிக்கிறேன்.
கதை சொல்லு. இப்ப கல்யாணம் ஆகலையா?
இப்ப இல்ல, மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூவாசை ஏற்றவன்
மூணை அறுத்துட்டியா?
வெறுத்துட்டேன்.
அப்படி செய்யவே கூடாது.
ஏன்
வெறுக்கிறது அறுக்கிறதுலாம் நோ.
சரி இவ்வளவு கேட்கறியா? நீ எதுக்கு இது பொண்ணு எதுவும் மாத்திட்டு வர போறியா? மாமாவில வாங்க போறியா?
ஒரு ஆள் உள்ள வச்சிருக்கேன், ரெண்டாயிரம் ரூபா தான்.
என்னது அவ்வளவு தர முடியாது.
அது எவன் முட்டாடின்னு தெரியல, ஏழாவது இருக்கேன் பாரு.
நீ திருப்பத்தூரை தாண்ட முடியாது, கொன்றுவியா மனுஷன்.
நீ இந்த திருமுறை முனையை தாண்ட முடியாது, ஒரே அடிதான்.
சரி என்னைய பத்தி கேட்டிய, எங்க அப்பா யார் தெரியுமா?
ஆ ம்
சிருஷ்டி கர்த்தா.
ஏன் சிரிச்சுக்கிட்டே கிடத்தேன்?
சிரிச்சுக்கிட்டு கர்த்தாரா? யோ சிருஷ்டி கர்த்தாயா. கசட ரபர வல்லினம் ஞயன நமன வல்லினம் எரள வழல இடையினம் அப்படின்றாரு இலக்கணம்.
ஓஹோ, ம் இது இலக்கணம். அப்பா பேரு அதான் உங்க உம்மா இல்ல உங்க அம்மான்னு பிரம்மாவா?
அப்பா பேரு பிரம்மா. ஆளு ஆமா ஐம்பது தெரியா? அப்பா
யாருமே சொன்ன
பிரம்மாமே.
அப்பா முண்டை.
ஏய் ஏயா அழுகிற?
அன்னைக்கு உங்க அப்பா கேதத்துக்கு வர முடியல.
எங்க அப்பா கேட்டுக்காங்க. ஆனா அழுகட்டவன. டேய்
நீ எனக்கு தம்பி வேணும்பா.
தம்பி, டேய் யாரடா சொல்ற நீ?
சொத்தெல்லாம் பிரிச்சுட்டீங்களா பெரியப்பா பெரியப்பா. அவர் வெளியே இருக்க ஸ்டைலு எவனுக்குமே வராதப்பா. இப்படித்தானடா இருப்பா. பாப்பா இந்தா சித்தப்பா பாப்பா, உன்னெல்லாம் எரிக்காதது பாவம் செஞ்சு போய். இப்படித்தான் பெரியப்பா தெரிவார் முதுகுத்தூர் பஸ் ஸ்டாண்டு.
டேய் நீ யாரடா சொல்லிக்கிருக்க? யார சொல்லிக்கிருக்க?
என்னையா நவீன் பேக்கரியில மாஸ்டரா இருக்காரு.
டேய் நீ சொல்றது பரமே, நான் சொல்றது பிரம்மன்.
பாரமா.
நான்கு வகை ஏழு வகை தோற்றம், எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசியம் படிக்கக்கூடியவர்.
ஓஹோ,
ஓ இல்ல பிரம்மா.
என்ன யாரும் தெரியுதா?
அதைத்தான் தெரியாம தான் கேட்கிறேன். நீங்க யாரு?
அப்பா இருக்காருல்ல, அப்பாவோட சித்தப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டு அந்த சொத்துக்கு பிரிக்கும் போது அப்ப தாசில்தார் தலையிட்டாப்ல.
ஆமா, நான் என்ன கேட்டேன்?
அப்ப நீயே சொல்லு.
சரி சரி சரி,
அப்படி வந்து பங்கு பிரிச்சிருக்கும் போது தாசில்தார் வந்து தலையறை வச்சு டேப்பு பிடிச்சி அளந்தார்ல. அப்படி வளர்க்கும் போது அவன் கதிரேசன் ஓடியாந்ததுதான் அருவாட்டை வெட்டினது.
வேற நான் கேட்டேன்.
ஏய் அங்கே வெட்டிக்கிட்டு கிடக்காங்க, அப்புறம் நீ தான் தலையிடணும்.
சரி சரி,
சரின்னா அப்ப அங்குச்சாமி அவன் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது அவன் கதிரேசன் எதுவும் இல்லை. கதிரேசன் விடும்போது அவன் சோனை அங்கிட்டு கிடந்து கருவுல வெளியே இருந்தவன் கம்பத்திட்டு வந்து அடிச்சான் பாரு. அதுதான் பிரச்சனையே.
அடிச்சுட்டான் அடிச்சுட்டானா?
அடிச்சுட்டேன்ப்பா.
இல்லை பாவம் இல்லை.
அப்ப எங்க ஐயா கூட விலகும் போது எங்க அப்பத்தா இது பண்ணி முந்தான விலகும் போது எங்க ஐயா அரைஞ்சார்ல. ஏ உம்போல பிரச்சனையா பேசாம இருக்கியா?
சரி சரி,
அப்பா இருக்காரு, இவர் தான் தாசில்தார். கண்டனுக்கு கரெக்டா வந்த கோயில். அண்ணே நம்ம குடும்பத்து பேரை கேட்கிறார்.
குடை குடும்பத்து பேரை கேட்கலையா?
ஆமாடா வீரசாமி, நீ தானே மூத்தாளு.
கிளி விளவனா?
எங்க அப்பா பேரு நம்பிராஜ்.
அம்மா பேரு
எங்க அப்பனுக்கு பொண்டாட்டி நங்கை மோகன்.
எங்க? உங்க கூட ஒருத்தவங்க
ஆறு பேர்,
ஆறு பேர், உன்னையோட சேர்த்து ஏழு பேர்.
ஏழு பேர்.
இங்க என்ன கூந்தலுக்கு இங்க வந்தீங்க?
ஏன் மசர்னே கேட்க வேண்டியதானே?
தமிழ் அகராதிப்படி இதுக்கு உண்மையான பேர் மயிர் தான்.
ஏன்ட்ட கேள, ஆப்பனூர் ராஜாட்ட கேட்டாத, அவன் ஓன்ட்ட வாடகை கேட்பேன்.
அதெல்லாம் சரி, இது
நத்தியும் துப்பு துப்பு.
இதெல்லாம் உண்மையான முடியா? இழுத்து பாரு.
ஏ என்னப்பா பிடிச்சிருக்கிற? இவர் தான் தலையாரி.
அடுத்து வர்றது. சரி, யார் யாரெல்லாம் காவல் பார்க்குறீங்க?
அடுத்து வர என் தங்கச்சி வள்ளி.
அடுத்து வாழா வாழை கூட்டிட்டு வந்து விடு.
என் ஆளு இருக்கு. ஆலிசு அண்ணனுக்கு வேலை அடைச்சிருக்கிறாய், கூட்டிட்டு வந்து விடவான். ஏன்னா இது எதுக்கு ஊர்லயும் வயிறாக நம்மள.
பிரச்சனை கூட்டி விட்டு போயிடலாம்.
ஆமா, ஏசி ரூமுக்கு நமக்கு ஒரு ரூம் போட்டு கொடுத்துருவாங்க. நேர நேரத்துக்கு ரூம் பாய் டீ கொடுத்துருவேன். பெட்டு கிட்டு கிழிஞ்சுன்னா சேதாரம் வேற வாங்கிக்கலாம்.
என்ன கூட்டிட்டு வந்து விடுவியா இல்லையா?
போங்க, ரைடு வந்துடாம போங்க. அந்த கருவில் போய் படுங்க. அந்த வாரம் இந்த வாரம் எப்படி போற, இப்படி எவனாவது போவானா?
அந்த கிளியே
என் அருங்கிளியே அன்னக்கிளியே என் அருங்கிளியே ஆருய நாயகிய ஜெயப்பிரியா ஆருய நாயகிய ஜெயப்பிரியா. நீ என்னடி பள்ளி ஆண்டு விழாவுக்கு வந்தது மாதிரி வர்ற?
நீ தான் கூப்பிட்ட அன்னைக்கு
பார்த்தா உன் சிமெண்ட் முடிய இறக்கு.
எது
கண்ணு வச்சு கண்ணு வச்சு குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. கொல்ல மாட்டேன்.
பாவம்
நாளைக்கு பூசணிக்காய் வாங்கி ஏழு கீத்த அறுத்து
சரி, எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய?
உடைக்கிறான்.
பூசணிக்காய்
சும்மா இருங்கங்க நீங்க. மாமா நீங்க சேர்ந்துட்டீங்களா?
இங்க வாவேன். ஒரு சாமியார் வந்தார், ஏன்னா வத்தல் பாக்கெட்டு போடுற ஆள் மாதிரி.
எங்க இருக்கிறா?
நான் அந்த ஆள்கிட்ட உனக்கு ரேட்டு பேசியிருக்கேன், ரெண்டாயிரம் ரூபாய் பேசியிருக்கேன், போதுமா?
எதுக்கு?
நீ நாளைக்கு நீ தான் சொன்ன சிலிண்டர்ல கேபிள் காசு கட்டணும்னு.
எதுக்கியா? அதுக்கு பொழந்துருவேன்.
ஆனா இந்த ஆளு மேல ஏறி உழப்புனேன்னா இந்த ஆளு கெந்திருவேன்.
ஆயிட்டு வார்த்தை.
அழைக்க வேணாம், அந்த ஆளு வாடகை எடுத்தே வந்துருவாப்புல. பாப்பா ஒண்ணு
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? வலிக்கு விழலாம். இந்த பொம்பளைங்க காக்கப்பட்டு கடைக்கு விழலாமா?
ஏ எட்டி போ போ,
இந்தாம்மா, இங்க பாரு இங்க பாரு, என்ன பண்ற? நாலு குத்து நரம்பு குத்தி விடணும்.
நாலு குத்து குத்தி அந்த இந்த இரும்பெல்லாம் வளைச்சு விடு.
நீ என்ன பொம்பளை இல்லாம இங்க வந்திருக்காப்புல? போ,
இங்க இருங்க, என்ன இப்படி கிளம்பிட்டீங்க? நல்லா தான் இருந்தீங்க.
நல்லா ஆடு போயிட்டா என்ன பாட்டு சும்மா அது மேல கொண்டு வந்து நிக்கிறதா வாடு
ஏய் நாங்கெல்லாம் ஒரு சாமி போடுறவங்க, எங்களுக்குள்ள ஒற்றுமை.
அச்சம் மடம் நானும் மறந்த மச்சான்
என்ன எட்டியே நிக்குது?
ஏய் எட்டி போ.
ஏன் குத்தி போடுவோம்னா?
அப்ப ரெண்டாயிரம் பேர் அப்ப நீ எனக்கு மூவாயிரம் தரணும்.
என்னமோ இதுக்கு முன்னாடி வச்சு குத்துன மாதிரி நீங்க என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல அங்க ஏன் ஏன் அது குத்த மாட்டாப்புல?
பேசாம இருங்க நம்ம. வாங்க சாமி.
சாமி நேரங்கள் கடந்து கொண்டிருக்கிறது.
நம்ம யாரு இருக்கோமா?
ஆமா சரி.
என் தங்கச்சி கூடவா?
ஆ தங்கச்சி ஆகிட்டு வரணும்.
பொட்டாசி மாசம்
தங்கச்சி ஓ வெண்ணிலா வெண்ணிலா
என்ன பாடல?
அந்த பாட்டு இல்லையா?
கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் ஒன்று கலந்தாட கைகோ நேரும் கண்ணோரமான ஈரம் முத்தேயின் முத்தாரமே சபையேறுமாடு நீ பாடமா நீ பாடமா. கற்பூர பொம்மை ஒன்று கை வீசுந்தென்றல் ஒன்று. பூந்தேரிலே நீ ஆடவே உண்டான அழைப்பை ஒரு ராஜாங்கம் ராஜாங்கமே நம் சோகமே நம் ஏடை இங்கே ஒரு சங்கீதம். மானே உன் வார்த்தை ரீங்காரம் மயிலே உன் மலரில் நின்றாடும். முத்தேயின் முத்தாரமே சபையேறுமாடு நீ பாடமா நீ பாடமா. கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று. தாயன்பர்க்கே ஈடேதம்மா ஆகாயம் போல அது ஆகாது. தாய் போல யார் வந்தாழுமே உண்டாயம் போல அது ஆகாது. மானே உள் வார்த்தை ரீங்காரம் மலரே நெஞ்சில் நின்றாடும். முத்தேயின் முத்தாரமே சபையேறுமாடு நீ பாடமா நீ பாடமா. கற்பூர பொம்மை
கை வீசும் தென்றல் ஒன்று.
கலந்தாட கைகோர்க்கும் நேரம் கண்ணோரமான ஒன்று ஈரம். முத்தேயின் முத்தாரமே சபையேறுமாடல் நீ பாடமா நீ பாடமா நீ ஆடமா. அன்னார் அவர்கள் பெயர் சொல்லவில்லை, அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திக் உள்ளார்கள்.
அது பள்ளிக்கூடத்திலே பேர் சொல்ல மாட்டான்
அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம். அண்ணே என்ன அப்புறம் எதுக்காக என்னைய கூப்பிட்டீங்க?
அத்தா. அப்போதான் ஒரு கீர்த்தி சுரேஷ் வந்துச்சுல என் பொண்டாட்டியா, அதுக்கு பிள்ளை அதுக்கு பிள்ளை பிறந்திருக்கு.
ஆமா, நம்ம அண்ணி. ம்,
அது அது பிள்ளைதான் இப்படி உருவெடுத்து வந்திருக்கு. அந்த சாமியை கூப்பிடவா?
எந்த சாமி?
கீர்த்தி சுரேஷ் மயன் சாமு.
சரி கூப்பிடுங்க. ஒருவேளை நான் எதுவும் இடம் தெரியாம வந்துட்டேனா?
இதுக்கு கண்ணு ஒன்றரை, இதுக்கு ஒன்றரை கண்ணுதான்.
திருநம்பச்சு ஆனந்தம் கொண்டு மாமுனியை கண்டு வணங்குகிறேன் சுவாமி. என்ன பல்ட்டி அடிக்க போறீங்களா? அங்கே அடிபட்டுருச்சு. வானுலகம் போற்றும் ஞானியே ஆனந்தம் கொண்டு மாமுனியை கண்டு வணங்குகிறேன் சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் என்று வாழ்வாங்கு நான் வாழவே. வானுலகம் போற்றும் என்ன நடக்குது பின்னாடி? வீணைகள் படாதும் மீட்டங்கள் வினோதம்.